அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று நாம் குருவின் பெருமை மகத்துவம் ஒரு ரெண்டு மூணு குருவை பற்றி லைட்டாக பார்க்க போகிறோம். ஒரு குரு கதா காலட்சேபம் முடித்து தன்னோட ஊருக்கு பல்லக்கில் கிளம்புறார். சிஷ்யர்கள் பல்லக்கை தூக்கிட்டு போகிறாங்க. போகிற வழியில் இருட்டிருச்சு. அப்போது குருக்கிட்ட சொல்கிறாங்க, இருட்டு வந்துருச்சு, இந்த பாதை வந்து பயங்கரமானது, கள்ளர்கள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் கவனமாக தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னார், மடியில் கணம் இருந்தால் தானே பயம் இருக்கணும், நம்ம பக்தர்கள் நம்மகிட்ட என்ன இருக்குது, நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படி சொன்னார். அப்போது அந்த சிஷ்யர்கள் சொன்னாங்க, கிருஷ்ணருடைய அந்த ஒரு கட்டடம் கட்டுறதுக்காக நிதி திரட்டி எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க, உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்கன்னு சொல்லி எங்கள் கையில் கொடுத்தாங்க. அந்த பொருள்கள்லாம் இங்கே பல்லக்கில் வச்சுருக்கோம், பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி, அதனால தான் பயப்பட வேண்டியது இருக்குது அப்படின்னப்போ குரு சொன்னார், அப்போது அது கிருஷ்ணருடைய சொத்து, கிருஷ்ணருடைய கட்டடம் கட்டுறதுக்கு தானே கொடுத்துருக்காங்க, அது கிருஷ்ணருடைய சொத்து, அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது, அது அவரே பாதுகாத்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டார். அதே போல் பல்லக்கு தூக்கிட்டு போனாங்க. இரவும் வந்துச்சு, கள்ளர்களும் வந்தாங்க, கல்லை தூக்கி தூக்கி விட்டெறிஞ்சாங்க. ஆனால் ஒரு கல் கூட பல்லக்கில் விழலை. அது அவங்க பக்கமே அந்த கல் திரும்புது. அவங்களும் விடாது கல் எறிஞ்சிக்கிட்டே நகரம் வரைக்கும் வந்துட்டாங்க. அந்த எல்லை கோடு வந்துச்சு. சரின்னு பல்லக்க நிப்பாட்டினாங்க. திருடர்கள் என்ன செய்யணும், பயந்து ஓடணும் இல்லை, அவங்க இறங்குறாங்க நம்மளை பிடிச்சிடுவாங்கன்னு பயந்து ஓடலை. திருடர்கள் இவங்களை நோக்கி வந்தாங்க. வந்துட்டு வணங்குனாங்க. குருவை பார்த்து வணங்கி, நாங்கள் திருடர்கள், திருடுறது எங்களுக்கு வேலை, உங்கள் இதுலேயும் நாங்கள் கல்லை தூக்கி தூக்கி போட்டோம், ஆனால் ஒரு கல் கூட உங்கள் பல்லக்கில் விழலை, அந்த பல்லக்குக்கு முன்னாடி ஒரு ஆள ஒரு ஆளும் பின்னாடி ஒரு ஆளும் போனதை நாங்கள் பார்த்தோம். அவங்க அழகோ அழகு, எங்கள் கண்ணுக்குள்ளேயே இருக்குது அவங்க. உங்கள் பல்லக்கில் முன்னாடியும் பின்னாடியும் போன அந்த ரெண்டு பேருடைய அழகு எங்கள் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. திருப்பி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் எங்களுக்கு அவங்கள காமிங்க அப்படின்னு குருக்கிட்ட சொன்னாங்க திருடர்கள். குரு பார்த்தாரு, அவருக்கு ஆனந்தம் வந்துருச்சு. என்னன்னா, நீங்கள் கள்ளர்களே கிடையாது, எல்லாரும் தவம் இருந்து கஷ்டப்பட்டு கடவுளை காண்றதுக்கு இது பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கடவுளை ராமரையும் லட்சுமணரையும் நீங்கள் இரவெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்திருக்கிறீங்க. உண்மையிலேயே நீங்கள் பாக்கியவான்கள், கள்ளர்கள் கிடையாதுன்னு அவரை இவர் பணிஞ்சாராம். என்ன ஒரு மகிமைன்னு பார்த்துக்கோங்க. அதாவது குருவோட மகிமை என்னன்னா, அப்போ ராமர் ராம லக்ஷ்மணருடைய சொத்து அவங்க பார்த்துக்குவாங்க. நம்மளுக்கு கடவுளை நம்பினா பயம் இல்லைங்கிறதுக்கு தான் அந்த குரு சொல்லியிருக்காரு, ஒரு குரு. சரி, இன்னொரு குருவை பார்ப்போம். ஒரு குரு இப்படி தான் ஒரு மடம் வச்சு பக்தர்கள்லாம் வருவாங்க போவாங்க, அப்படி இருக்குது. ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, ஒன்று ஆஸ்திகன் ஒன்று நாஸ்திகன், ஆனால் டியர் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே, தொழிலதிபர்கள் பேசிக்கிட்டே போகிறாங்க. போகிற பொழுது பக்கத்தில் ஒரு மடம் இருக்குது. அந்த கடவுளை நம்புகிறவன் ஃப்ரெண்டுகிட்ட, கடவுளை நம்பாத ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த மடம் இருக்குது, நான் துளி நேரத்தில் போயிட்டு குருவை வணங்கிட்டு வந்துடுறேன், நீ இங்கேயே நில்லு அப்படின்னு ப்ளீஸ் பண்ணி கேட்டுக்கிட்டான். கேட்டு சரி சீக்கிரம் வா அப்படின்னு இவர் சொன்னோன்னே அவன் உள்ளே போனான். உள்ளே போய் குருவை வணங்கிட்டு உட்காந்துருந்தான். அப்புறம் ஒவ்வொருத்தராக கிளம்புற நேரம் இவன் கிளம்புனான். அப்போ குரு, உன் கூட ஒருத்தன் வந்திருக்கானே, அவன் எங்கே? வெளியே நிற்கிறான் சாமி, அவன் நாஸ்திகன் அப்படின்னு சொன்ன உடனே அவனை உள்ளே வர சொல்லிட்டு நீ வெளியே போ, அவனை உள்ளே வர சொல்லிட்டு நீ போகலான்னு சொல்லிட்டார். இவனுக்கோ குழப்பம், அவனோ நாஸ்திகன், குருவையோ கடவுளையோ யாரையுமே நம்ப மாட்டான், அவன்கிட்ட எப்படி சொல்கிறது? இப்படியெல்லாம் குழம்பி போய் நண்பன்கிட்ட குரு உன்னைய கூப்பிட்றாரு, எனக்காக நீ போன உடனே வந்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ப்ளீஸ் பண்ணி அனுப்புனான். அவனும் சரின்னுட்டு உள்ளே போனான். உள்ளே போனால் குருவை வணங்கவோ ஏதோ பணிவோ எதுவுமே இல்லை. அவன் அதான் தொழிலதிபர் பணக்காரன், அவன் பாட்டுக்கு ஒரு இடத்துல போய் பொன் போல் உட்காந்தான். அங்கே பக்தர்கள்லாம் பஜனை பாடிக்கிட்டு இருந்தாங்க. இவனும் பொறுமையாக உட்காந்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் எல்லாரும் ஒவ்வொருத்தராக குருக்கிட்ட வணங்கிட்டு நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு விடை பெற்றாங்க. இவனை மட்டும் குரு வந்து போ சொல்ல மாட்டேங்கிறார். இவனும் கேட்கான், நானும் போகிறேன் நானும் போகிறேன்னு கேட்க கேட்க குரு வந்து நீ உக்கார் நீ உக்கார் சொல்லிட்டார். இவனுக்கு குழப்பமாக வச்சு சாப்பாட்டு நேரம் வேறு வருது, எல்லாரையும் விடுறாரு நம்மளை மட்டும் விட மாட்டேங்காரு அப்படின்னு குழம்பி போய் இருக்கான். மதியம் குரு சாப்பாடும் வரவழைச்சார். ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வரவழைச்சி சாப்பிட்டாரு. அப்புறமும் இவன் நான் வெளியே போகிறேன்னு சொன்னான். உடனே குரு கையை நீட்டி அவன் கையை பிடிச்சார். அவன் கையை பிடிச்சிட்டு ஜன்னலை காமிச்சு, ஜன்னல் வெளியே வெளியே என்னன்னு பாரு அப்படிங்கிறாரு. ஜன்னல் வெளியே பார்த்தான். வெளியே யார் இருக்கான்னா யம தர்மராஜா எரும வாகனத்தில் கயரோட பாச கயரோட நிற்கிறார். இவன் கண்ணுக்கு தெரியுது. யார் தெரியுதா? யமன் நிற்கான். உனைய பிடிக்கிறதுக்காக தான் நிற்கான். அவனும் அப்போ இருந்து உன்னைய கொண்டு போகிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கான். அதனால தான் உன்னைய நான் உள்ளே கூப்பிட்டேன். நீ இங்கே இருக்க வரைக்கும் அவன் உன்னைய ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாராம் குரு. அப்போ இவனுக்கு எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படியே உடலெல்லாம் நடுங்கி இருக்குது. அப்போ தான் அவனுக்கு குருவோட மகிமையே விளங்குது. இது வரைக்கும் அவன் அதெல்லாம் ஏமாத்து வேலை அப்படி இப்படின்னு நினச்சது மற உணர்ந்தான். அதே சமயம் குரு கையை விட்டுட்டா பார்க்க ஒன்றும் தெரியலை. அடுத்து கொஞ்ச நேரம் கழித்து குரு அப்புறம் அவன்கிட்ட சொ ஜன்னல் வழியை பார்த்து நீ போ போயிரு அப்படின்னு யமன்கிட்ட பேசுகிறாரு. அவன் ஒன்றும் செய்ய முடியாது, நீ போயிரு, வெயிட் பண்ணாத சொல்லி யமனை சொல்லி அவன் போக வச்சுட்டார். அவனும் குறிப்பிட்ட நேரம் வந்துருச்சுன்னு போயிட்டான். அதுக்கு பிறகு குரு தொட்டு பார்க்குறாரு, அங்கே ஒருத்தனும் இல்லை. குரு தொடுறாரு, ஜன்னல் வெளியே பார்க்குறான் இவன், ஒருவரும் இல்லை. இப்போ யமன் வந்து போயிட்டான், அதுக்காக தான் உன்னைய நான் பிடிச்சி வச்சுருந்தேன், இனிமேல் நீ பயமில்லாமல் போகலான்னு சொன்னாராம். இத்தனைக்கும் இவன் குரு முந்தி பார்த்தது இல்லை, பேசுனது இல்லை.
அன்பு கிடையாது, ஏதோ குருமார்கள்லாம் ஏமாத்துறவங்க அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தவனுக்கு வாலண்டியராக அந்த குரு வந்து அவனை கூப்பிட்டு அவனை உட்கார வச்சு அவனை யமன்கிட்ட இருந்து காப்பாற்றி வச்சிருக்கிறாரு. அப்போது குருங்கிறவரோட மகிமை எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது குரு சொல்லியிருக்கோம். மூணாவது ஒரு குருவை சொல்லுறோம். அந்த குரு வந்து என்ன, டெய்லி கடவுளை பார்ப்பாராம். இப்போ சொல்கிற ஞானி அப்பப்போ கடவுளை பார்த்து பேசுவார். அப்போ ஒரு நாள் ஒரு ஏழை வந்து அவர் காலில் விழுந்து வணங்குனான். என்ன பண்ணார், நீங்கள் டெய்லி தினந்தோறும் கடவுள்கிட்ட பேசுகிறீங்கல்ல, நான் ஒரு ஏழை, நான் கடவுளையே தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். காலையில் எழும்புனா கடவுளை தான் கும்பிடுறேன், எந்த வேலை செஞ்சாலும் பூஜை புனஸ்காரம் எல்லாமே நான் செய்கிறேன். ஆனால் இந்த கடவுள் எனக்கு கஷ்டம் மேலே கஷ்டத்தை தான் கொடுக்குறாரு. இதில் இப்போ குடிசை வேற இடிஞ்சு விழுந்துருச்சு. நீங்கள் எனக்காக கடவுள்கிட்ட கேளுங்க, எதுக்காக அந்த ஏழைக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு, என்ன நான் தப்பு செஞ்சேன், எனக்கு அதை கேட்டு சொல்லுங்கன்னா ஏழை. சரிப்பான்னு அவரும் கேட்டுக்கிட்டு மறுநாள் கடவுளை பார்த்தாரு. கடவுள்கிட்ட ஒரு இந்த கொஸ்டின் ஒரு ஏழை கேட்டார், ரொம்ப க கஷ்டத்தையே கொடுக்குறீங்களாமல ஏன்னு. கடவுள் சொன்னார், ஒரு செங்கல் எடுத்துகிட்டு வான்னார். இவரும் போய் புது கட்டடத்துலேருந்து செங்கல் எடுக்க முடியுமா? பா ஒரு பாழடைஞ்ச இடம் இருந்தது, கட்டடம் இடிஞ்சு பாதி மட்டும் இருந்தது. அதில் ஒரு செங்கலை உருவிட்டு வந்து கடவுள்கிட்ட கொடுத்தாரு. அந்த செங்கலை உரு உருவின உடனே அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்துருச்சு. விழுந்த உடனே செங்கலை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கடவுள்கிட்ட காமிச்சார். நீ இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னா, அதான் அந்த பாழடைஞ்ச ஒரு வீடு இடிஞ்சிருந்தது, அதை எடுத்தேன், அது மேலும் கீ இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னார். அப்போது இடிஞ்சு விழுந்துருச்சுல்ல, இனிமேல் அந்த இடத்துல புது வீடு கட்டப்படும். அதே போல் தான் அந்த மாதிரி தான் நான் இந்த ஏழைக்கும் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். கஷ்டம் மேலே கஷ்டம் வந்ததுன்னா அப்போது மனசில் வைராக்கியம் வரும். நம்ம நல்லா வாழணும், எதையும் பொறுத்துக்கிற தன்மை வரும். அதனால தான் அப்புறம் don't care, take it easy policy அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு அந்த கஷ்டத்தை எல்லாம் விரட்டிட்டு இருந்தான்னா நாளைக்கு அவனும் நல்ல ஓஹோன்னு வந்துடுவான். அதுக்காக தான் நான் கஷ்டத்தை கொடுக்குறேன். அதனால் இந்த கதை நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னா, நமக்கு நினைக்கும், ஒவ்வொருவரும் நினைக்கும், கடவுள் வந்து என்னைய மட்டும் சோதிக்காரு, மேலே மேலே கஷ்டமாக கொடுக்காரு, நான் என்ன பாவம் செஞ்சேன், யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன், ஒன்றுமே செய்யலையே, நான் நல்லது தானே செய்கிறேன், ஏன் இப்படி கடவுள் கொடுக்காரு? அப்படி தான் எல்லாருமே நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டும் அப்படி தான் சொல்லுறோம். அதுக்காகத்தான் இந்த கதை. கஷ்டங்கிறது அதை நம்மளை புடம்போட்ட தங்கமாக ஆக்கிறதுக்கு, ஜொலிக்க வைக்கிறதுக்காக தான் கடவுள் கஷ்டத்தை கொடுக்காரு. அதையே நம்ம வைராக்கியமாக எடுத்துக்கிட்டு மனதை ஓரளவு தெளிவை உண்டாக்கிக்கிட்டு எதுக்கும் கலங்காமல் ஸ்டெடியாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த ஞானிகிட்டருந்து நமக்கு தெரியுது. இது ஒரு ஞானி. இன்னொன்று சரி, நிப்பாட்டிடுவோம். நன்றி நேயர்களே.